அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அபுல் ஹசன் அஸ்அரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். இமாம் அபுல் ஹசன் அலி அஸ்அரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிரபலமான சஹாபி அபு மூசா அஸ்அரி ரலி அல்லாஹ் அவர்களின் சந்ததியாவார்கள். இவர்களின் காலத்தில் இஸ்லாம் முஅத்தசிலா என்ற ஒரு பிரிவினரை சந்தித்தார்கள். ஒரு பிரிவினர் இருந்தார்கள். இப்பிரிவினரை பெரும் அறிவாளிகளாகவும் ஆய்வாளர்களாகவும் கருதிய மக்கள் பெருமளவில் அந்த இயக்கத்தில் இணையலானார்கள். பெரும் குழப்பத்தை சமுதாயத்தினரிடையே உருவாக்கி கொண்டிருந்தார்கள் அந்த முஅத்தசிலாக்கள். இவர்களின் தவறான கருத்துக்களையும் வழிகாட்டுதல்களையும் தகர்த்தெறிவதற்காக அபுல் ஹசன் அலி அஸ்அரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்தான். இவர்கள் முஅத்தசிலாக்களின் சபைகளுக்கு வலியவே சென்று கலந்து கொள்வார்கள். அவர்களின் தவறான கருத்துக்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள். பிதஅத்துக்காரரிடம் ஏன் செல்கிறீர் என மக்கள் இவரிடம் கேட்டால், நம்மிலும் விவரம் அறிந்த ஒருவர், ஆதாரங்களை அள்ளித் தருபவர், சுன்னத்தை நிலைநாட்டுபவர் இருக்கிறார் என்பதை அக்கூட்டத்தினர் அறிய வேண்டாமா என்பார். இவரின் ஓயாத பிரச்சாரத்தினால் முஅத்தசிலா பிரிவினர் பலவீனப்பட்டு போயினர். ஹிஜ்ரி முன்னூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு பக்தாதில் இமாம் அவர்கள் வஃபாத்தானார். பாருங்க, இந்த முஅத்தசிலாவுடைய இந்த கொள்கைங்கள்லாம் அப்படியே சில இன்றைக்கும் பார்க்க முடியுது. இன்றைக்கி புதுசு புதுசாக ஒரு கொள்கையில் வரக்கூடியவங்களுடைய இதெல்லாம் புதுசாக உருவாகிறதுல வரலாறுல ஏற்கனவே இப்படி கூட்டங்கள் வாழ்ந்திருக்கும். அந்த கூட்டத்தை அப்படியே காப்பி அடித்து இன்றைக்கி மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இமாம்கள் அன்றைக்கி எப்படி பதில் கொடுத்தாங்களோ அது போன்று இமாம்கள் இன்றைக்கும் உருவாகி நம்ம கொடுத்தாதான் அந்த கூட்டத்தை நம்ம என்ன செய்ய முடியும், சரி கட்ட முடியும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், தற்காப்பு திறன். அல்லாஹ் தஆலா எல்லா மிருகங்களுக்கும் தன்னை தற்காத்து கொள்ளும் திறனையும் சாதனத்தையும் வழங்கியுள்ளான். ஆடு, மாடு, காண்டாமிருகம், மான், காட்டெருமை போன்ற உயிரினங்களுக்கு கொம்புகளை வழங்கியுள்ளான். தன்னை தாக்க வரும் பிற விலங்குகளை எதிர்த்து சண்டையிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்கின்றன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, அண்ணலாரை இறுதி நபியாக ஏற்றல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார்கள் என அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், சூரா அஹ்ஸாபிலே. விளக்கம், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறுதி நபியாகவும் ரசூலாகவும் இருக்கிறார்கள். ஆகவே அண்ணலாரை இறுதி நபி என்றும் இவர்களுக்கு பிறகு இறுதி ந இறுதி நாள் வரை இனி எந்த நபியும் வர மாட்டார்கள் என்றும் நம்புவது ஃபர்லான விஷயத்தில் கட்டுப்பட்டதாகும். இதில் யாருக்குனாச்சும் தரத்துது ஏற்பட்டால் அவருக்கு ஈமானே பறிபோயிடும். எனவேதான் இது ஃபர்லாகும்.
பாருங்க, ரசூல்னு சொன்னால் வேதம் கொடுக்கப்படக்கூடியவங்க. நம்ம நபிசாசவங்களுக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால தான் நபி ரசூல். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சாய்ந்து கொண்டு சாப்பிடாதீர்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் எதன் மீதும் சாய்ந்து கொண்டு சாப்பிட்டது என பகர்ந்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இஸ்திஃபார் செய்வதன் பரக்கத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், எவர் நிலையாக பாவ மன்னிப்பு கோரி வருகிறாரோ அவருடைய சகல விதமான நெருக்கடிகளையும் அல்லாஹ் நீக்குகிறான், அவருடைய எல்லா துன்பங்களையும் துடைத்தருகின்றான். மேலும் அவர் அரியாபுறத்திலிருந்து அவருக்காக இரணத்தை அருளுகிறான். எவர் நிலையாக பாவமன்னிப்பு கோரி வருகிறாரோ அவருடைய சகல விதமான நெருக்கடிகளையும் அல்லாஹ் நீக்குகிறான், அவருடைய எல்லா துன்பங்களையும் துடைத்தருகின்றான். மேலும் அவர் அரியாபுரத்திலிருந்து அவருக்கான உணவை இரணத்தை அல்லாஹ் அருளுகின்றான். பாருங்க, சில ஷேக்மார்கள் இப்படியெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, பன்னெண்டாயிரம் தடவை இஸ்திஃபார் செய்யுங்க. எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு இது நடக்க மாட்டேங்குது, எனக்கு இந்த காரியம் கை கூடவே மாட்டேங்குது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்க மாட்டேங்குது, யாரா போய் ஏதாச்சும் முறையிடுறாங்கன்னு சொன்னால் சில இறைநேசர்கள் இப்படி சொல்கிறாங்க, பன்னெண்டாயிரம் முறை அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு ஒரே சிட்டிங்கில் உட்காந்து ஓதுங்க, ஒரு மக்ரிப் பிறகு அல்லாஹ் அவங்களுடைய விஷயத்தில் லேசாக்கிடுவாங்க. அவர் செஞ்ச ஏதோ தெரியாத பாவங்களால் கூட அந்த விஷயத்தில் அவகப்பட்டிருக்கலாம். அந்த பன்னெண்டாயிரம் தடவை ஒரு இஸ்திஃபார் செய்வது கொண்டு ஒருவேளை அல்லாஹ் என்ன செய்யலாம், அல்லாஹ் அவரை மன்னித்த நெருக்கடியிலும் விடுவிக்கலாம் அப்படிங்கிற சில விஷயத்தையும் கேள்விப்படுறோம் நம்ம. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மிக இழிவானவர்கள் யார்? நபிசாஸ்லம் அவர்கள் பகர்ந்தார்கள், கணவனும் மனைவியும் தமது அந்தரங்க உறவு பற்றி பிறரிடம் விவரித்தால் இப்படிப்பட்டவர்களே மறுமையில் அல்லாஹ்வின் பார்வையில் மிக இழிவானவர்கள் என நபிசாஸ்லம் அவர் கூறியதாக அபு சைதுல் குத்ரி ரலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லீம் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வத்தின் பாதிப்பு. நீங்கள் செல்வத்தை சேகரிக்காதீர்கள், நீங்கள் செல்வத்தை சேகரிக்காதீர்கள், ஏனென்றால் அதனால் நீங்கள் உலகத்தின் பக்கமே சாய்ந்து விடுவீர்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். திருமிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸிலே திருமிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. இறையச்சம். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக இறையச்சம் உடையவர்கள் சோனத்தின் நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் அருகிலும் இருப்பார்கள். இன்னும் அவர்கள் விரும்பும் கனி வகைகளிலும் இருப்பார்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்த நற்காரியங்களின் காரணமாக மிக தாராளமாக புசியுங்கள், பருகுங்கள் என்று கூறப்படும். நிச்சயமாக இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுப்போம், பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான் என சூரா முர்சலாத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மிஸ்வாக்கின் பலன்கள். மிஸ்வாக் செய்வதால் வாய் சுத்தம் சுத்தம் அடைவதுடன் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்கும் காரணமாகவும் அமைகிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள் என சூரா அஹ்ஸாபிலே அல்லாஹ் கூறுகிறான்.
அப்போ நினைவு கூறுவது என்ன, துதி செய்வது என்ன என்பதை பற்றியெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு அல்லாஹ் அதிகமாக நெருங்கணும்னு சொன்னால் நம்ம இந்த பாதையை பிடிச்சிக்கணும். வல்லல்லாஹ் எந்த நலவை படித்தோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்த்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மாறி மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா நாளைக்கு ஹிஜ்ரி ஐநூற்றி எட்டில் வாழ்ந்த அல்லாமா அப்துல் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி வரலாறு படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.